ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எழுந்துச்சி அப்படியே டிக்காஷனை போட்டுக்கிட்டே கீரையை உருவியாச்சு. முருங்கைக்கீரை ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு. ஊரில் முருங்கை மரம் பட்டு போச்சு, அதனால் முருங்கைக்கீரையே கிடைக்கல. நானும் அதை நான் யோசிக்கலை. இங்கே வந்தோன்னே முருங்கைக்கீரை கிடச்சிது, அதை வாங்கி க்ளீன் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், தண்ணியில் அப்படியே ஊற வச்சு மண்ணுன்னு இருந்ததுன்னா அது அடியில் போயிடும். அதனால் தண்ணியை பிடிச்சி வச்சுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். பாலை அப்படியே அடுப்பில் வச்சாச்சு காஃபி போடுறதுக்கு. இந்த தக்காளி கொஞ்சம் காயெல்லாம் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். அது வந்து முடிச்சு போட்டு வச்சுருக்காங்க. கையில் வேற ஒரு சின்ன காயம். அதை வந்து என்னால் பிரிக்கவே முடியல. சரி கட் பண்ணிடலாமான்னு பார்த்தேன். கட் பண்ணால் அப்புறம் பழம் வந்து எல்லாம் வெளியில் வெளியில் வந்து விழுவும். எப்படியாவது பிரிச்சிடுறதுன்னு நம்ம தான் எல்லாமே ஒரு எக்ஸ்பர்ட் ஆச்சே, பிரித்தாச்சு. சூப்பராக பிரித்து ஒரே ஒரு தக்காளி எடுத்துக்கிட்டேன் சாம்பாருக்கு. மீதியை கொண்டே ஃப்ரிட்ஜில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் புளி ஒரு மூணு பீஸ் புளியை வந்து நல்லா ஊற வச்சுட்டேன். அப்படியே நாட்டு சர்க்கரையை டம்ளரில் போட்டு இந்த டிக்காஷன் நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிறதுனால கையால் தொட முடியல. அப்படியே துணியால் பிடிச்சி டிக்காஷனை ஊற்றிட்டு அதில் பாலும் பொங்கிடுச்சு. பால் ஒரு டம்ளர் ஊற்றி நல்லா ஒரு ஆற்று ஆற்றியாச்சு. செம்ம காஃபி, செம்ம ஸ்ட்ராங்கான காஃபி. அப்படியே ஒரு நாலு ரஸ்க்கு, அதுதாங்க காலை சாப்பாடு. அதை தொட்டு சாப்பிட்டுக்கிட்டு காலையிலே கீரை சாம்பாரை வச்சிடலான்னு முடிவு பண்ணியாச்சு. வெயில் வரத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு பெருங்காய பீஸை போட்டு ஒரு அரை கிண்ணம், சின்ன கிண்ணம் தாங்க, ஒரு மூணு ஸ்பூன் தான் இருக்கும். அது மூணு நாலு ஸ்பூன் இருக்கும் பருப்பு. அதை அப்படியே அலசிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சு குக்கரை மூடி விசிலை போட்டு ஒரு விசில் ஒரு அஞ்சு நிமிஷம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். குக்கர் மூடி விசில் போட்டு ஒரு விசிலும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்துக்கலாம். அது வேகிற வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம ரஸ்கை காஃபியில் நனைச்சி அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இப்படி தாங்க எப்போவுமே என்னோடய காலை சாப்பாடு. இப்போ எல்லாம் தனியாக உட்காந்து காலை சாப்பாடு சாப்பிட்றதே கிடையாது. ஏதோ பழங்கழம் எதையோ வெட்டி வச்சுட்டு அப்படியே சைடில் சாப்பிட்டுக்குவேன். பாருங்கள், அப்படியே கீரையை அலசி எடுத்தாச்சு. ஒரு கீரை கூட அதில் உடலை தண்ணியில். ஏன்னா இந்த கீரை வந்து சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. அதனால் பார்த்து பார்த்து பொறுக்கி எல்லாத்தையும் வச்சுட்டேன். நல்ல பிஞ்சு கீரையாக வேறு இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்து கீரை சாம்பார் வைக்க போகிறேன்னு சொன்னோன்னே கோவில்பட்டி அந்த பக்கத்தில் உள்ள ஃப்ரெண்டு ஒருத்தங்க கீழே சொன்னாங்க, முருங்கைக்கீரையில் சாம்பாரா அப்படின்னு கேட்டாங்க. ஆக்சுவலாக நான் முருங்கைக்கீரை சாம்பார் வீடியோவை போடுற ஐடியாவே இல்லை. அவங்க கேட்டோன்னே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. பரவாயில்லையே, முருங்கைக்கீரை சாம்பார் தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு. சரி வீடியோ போடவா அப்படின்னு, வீடியோ போடுங்க அப்படின்னு அங்கே உள்ளவங்க எல்லோரும் சொன்னாங்க.
பாருங்கள், முருங்கைக்கீரை சாம்பார்லாம் தெரியாதவங்களாம் இருக்காங்க, அப்போ வீடியோ போடுங்க அப்படின்னாங்க. சரி, அதான் நான் வந்து இதை போடுறேன். அப்படியே எண்ணெய் சட்டியை வச்சு ஒரு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் ரெடியாக எடுத்து வச்சிட்டேன். எண்ணெயை ஊற்றி கடுகு, அப்புறம் வெந்தயம், ஜீரகம் இதெல்லாம் வந்து கால் கால் ஸ்பூன் போட்டு நல்லா வெடிக்க விட்டுக்கலாம். அப்படியே ரெண்டு அந்த காஞ்ச மிளகாயும் அதில் கிள்ளி போட்டுறோம். ரொம்ப சிம்பிளான சாம்பார் தாங்க. அது நல்லா வெடித்தோன்னே இந்த வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் சால்ட்டை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு புடி அளவுக்கு வெங்காயம் வந்து சும்மா பெரிய பெரிய பீஸாக தான் வெட்டி வச்சுருக்கேன். அப்படியே சால்ட்டை போட்டு நல்லா வதக்கிடலாங்க. அது வதங்கினோன்னே தக்காளியையும் போட்டு, அதுதான் கொஞ்சம் நாளி ஆகும். நம்ம ஊர் தக்காளி தான் இப்போ வேகவே மாட்டேங்குது, கல்லு கல்லாக இருக்குது. அதை மூடி வச்சுருவோம். எப்போவுமே தக்காளியை மூடி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். அது வெந்தோ வெந்தோன்னே ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இப்போல்லாம் நான் கொஞ்சம் மல்லித்தூள் எல்லாத்துலேயும் சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன். அது அந்த வெயிலுக்கு வந்து வெறும் மிளகாத்தூளை சாப்பிடாம மல்லி சேர்த்து சாப்பிட்டா கொஞ்சம் குளிர்ச்சி அப்படின்ட்டு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அப்படியே ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை அலசி வச்சதை அதோட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டிங்கன்னா போதும். அது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினோன்னே அதில் வந்து நம்ம பருப்பு வேக வச்ச தண்ணியை அதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை மட்டும் ஃபஸ்ட்டு ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தோடனே அந்த பருப்பையும் அதில் சேர்த்துட்டு அந்த புளியை கரைச்சி ஊற்றுனீங்கன்னா முடிஞ்சுதுங்க சாம்பார். அவ்வளோதான் சாம்பார்.
ஃப்ரெண்ட்ஸ், ஜாலியாக இவ்வளோ நாள் ஊரை சுற்றிட்டு வந்து தாங்க முடியாத வேர்வை பாருங்கள், வழியுது. சமைச்சிட்ருக்கேன், சாம்பார் வச்சிட்ருக்கேன். சாம்பார் வச்சு அதை காட்டுறேன். எல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன், அதையும் விடுறதில்ல, சான்ஸே இல்லை. நம்ம அப்படியே ஓட்டிகிட்டு இருக்க வேண்டியதுதான் வாழ்க்கையை, என்ன பண்ணுறது. அவ்வளோதான், சாம்பாரை வச்சுட்டு ஓடி போய் ஏசி ரூம்குள்ளே உட்காந்துக்க வேண்டியதுதான். அட போங்கப்பா, இதையே சாம்பாரை வச்சு காட்டி போர் அடிக்கிறேன்னு சொல்கிறீங்களா? தெரியுது, காதில் விழுகுது. இருந்தாலும் எனக்கு ஏதாவது வீடியோ போடணும்ல, அதுக்கு தான். புளியை கரைச்சி ஊற்றி அவ்வளோதாங்க சாம்பார். இன்னும் கொஞ்சம் புளிப்பு ஊற்றுவோமா? எனக்கு புளிப்பு பிடிக்கும்பா, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் புளி ஊற்றலாம்னு நினைக்கிறேன். இருக்கிற புளியை தூக்கி எறியாமல் ஊற்றிடலாம். அதுக்குள்ளே அங்கே வாஷிங் மிஷின் பெல் அடிச்சிட்டாரு. எடுத்து என்ன காய போடு துணியை அப்படின்னு கூப்பிட்றாரு. அதுக்கு போகணும் அடுத்தது. ஏப்பா சாமி முடியல, நிற்க முடியல இங்கே வெயில்ல.
இங்க பாருங்க, ஒரு சாம்பார் வச்சு காஃபி போட்டால் தான் இவ்வளோ பாத்திரம். என்ன பாத்திரம் இது? பால் காய்ச்சின ஏனம், இது குக்கர் மூடி, இதெல்லாம் வந்து கீரை அலசி வச்சது, வெங்காயம் அரிஞ்சது, இது மூடினது, இது கீரை இருந்தது, இது பருப்பு வச்சது, இது காஃபி டிகாஷன் போட்டது. இப்படியே எக்கச்சக்கமாக சாமான் சேர்ந்துருச்சு பாருங்க. இப்படியே எக்கச்சக்கமாக சாமான் சேர்ந்துரும். என்னோட பழக்கமே அதுதான். அதனால தான் நான் வேலைக்காரவங்கெல்லாம் வச்சுக்கவே மாட்டேன். ஏன்னா திட்டுவாங்க, ஏன்டி இவ்வளோ சாமானை போடுறியே அப்படின்னு. உப்பு தாங்க கொஞ்சம் பத்தலை, தூள் உப்பு போட்டுக்கோ. நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்குது. கொஞ்சோண்டு தூள் உப்பு மட்டும் போட்டால் முடிஞ்சது சாம்பார். ஏதாவது ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வைப்போமா? நல்லா கொதிச்சிருச்சு, ஸ்டாப் பண்ணிடலாம். கிச்சன் மட்டும் எனக்கு எப்போ பார்த்தாலும் சுத்தமாக இருக்கணும். கிச்சன் மட்டும் இல்லை, வீடே சுத்தமாக இருக்கணும். முன்னாடியெல்லாம் அப்படி ரொம்ப பார்த்து பார்த்து ஒரு சின்ன குப்பை இருந்தால் கூட சின்னதாக ஒரு ஏதாவது ஒன்று ஒழுகி ஏதாவது இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துகிட்டு துடைக்க போயிடுவேன். இப்போ அப்படியெல்லாம் இல்லை. ஊர்லேருந்து வந்து ரெண்டு நாள் அந்த குப்பைக்குள்ளேயே தான் உட்காந்துருந்தேன். கொஞ்சம் பரவாயில்ல, சேஞ்ச் ஆகிருக்கேன். அதாவது என்ன சொல்லுவாங்க, சும்மா க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கவங்கள ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, தெரியல. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதாங்க, முடிஞ்சது சாம்பார். சுட சுட சாம்பார், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பாருங்க, சூப்பராக சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பாத்திரமும் எக்கச்சக்கமாக விழுந்துருச்சு. இனிமேல் நான் கழுவணும். ஆனால் இந்த வெயிலில் நின்று என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. நான் கிச்சன் இதுக்கு போக போகிறேன், ஹாலுக்கு போக போகிறேன். ஹாலில் போய் நிம்மதியாக கொஞ்ச நாளி உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்திரத்தை விளக்கிக்கலாம். இப்போதைக்கு இந்த சாம்பாரை அப்படியே மூடி வச்சுட்டு ஹாலுக்கு ஓடிடலாம். இப்படி தாங்க உட்காரலாம்னு நினைக்கவே மாட்டேன் நான். எப்போவுமே அப்படிதான். உட்காரலாம் அப்படின்னு நினச்சா கூட மனசு கேட்கவே கேட்காது. அட போப்பா, இந்த பாத்திரத்தையும் விளக்கிட்டா ஒரு வேளை முடிஞ்சிடும்ல நம்மளுக்கு. அதனால இந்த பாத்திரத்தையும் விளக்கிட்டு போயிடலாம்னு தோணுது, விளக்கிடணும். சாம்பார் தான் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். மத்தியானம் ரைஸ் வச்சா போதும். நம்ம விளக்கிட்டு அப்புறம் போய் உட்காரலாம்.
சாம்பார் மட்டும்தான் வச்சேன். இந்த கிச்சனில் நிற்க முடியல. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா முன்னாடியெல்லாம் இதில் வந்து இவ்வளோ வெயில்லாம் வராது. இந்த ஏப்ரல் மாதம் இந்த இடத்துல கொஞ்சம் வெயில் பயங்கரமாக வருது ஜன்னல் வழியாக. சரி பரவாயில்ல, சாம்பார் வச்சுட்டு வெளியில் ஓடிடலான்னு தோணுது. ஆனால் பாருங்கள், இந்த பாத்திரத்தையும் அப்படியே கொஞ்சம் விளக்கி வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பாத்திரத்தை விளக்கிட்டோம்னு வச்சுக்கலாம், அப்புறம் ரைஸு ஏதாவது ஒரு தொட்டுக்க தானே அது செஞ்சிடலாம். பாத்திரத்தை மட்டும் விளக்கி வச்சுட்டு ஓடிடுறேன் நான். பாருங்கள், தூக்கி கொண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு அப்பா தாங்க முடியலை. பாத்திரத்தை விளக்க போகிறேன். கொண்டை சூப்பராக தான் இருக்குது. பாத்திரத்தை விளக்கிட்டு வெளியில் போயிடலாமா? அப்புறமா கிச்சனுக்குள்ளே வரலாம்.
I also go on a date. Revenge date தான் நினச்சேன். சொல்கிறது உன் நல்ல நாள் தான் போகும். இன்வெஸ்ட்மெண்ட் தான் இருக்கும். ஆனால் இப்படி சொதப்புன்னு எதிர்பார்க்கல.
பாருங்கள், சூப்பராக முட்டை ஆம்லேட்டும் முருங்கைக்கீரை சாம்பாரும். முருங்கைக்கீரை சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. முருங்கைக்கீரையில் வந்து அயன் இருக்குது. அப்புறம் நீங்கள் முருங்கைக்கீரை சாப்பிட்டிங்கன்னா ஹீமோக்ளோபினும் ஜாஸ்தியாகும். அப்புறம் ஏஜ் ஏஜ் ஆனவங்க வந்து முருங்கைக்கீரையை வந்து பொரியல்லாம் செஞ்சு சாப்பிட்டா நிறைய பேருக்கு ஒத்துக்காது, செரிக்காது. இந்த மாதிரி நீங்கள் சாம்பார் வச்சு நல்லா வேக விட்டு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ஒன்றுமே செய்யாது, வயிற்றுக்கு ஒன்றும் செய்யாது. அதனால் நீங்கள் எப்போவுமே முருங்கைக்கீரையை வந்து இந்த மாதிரி சாம்பார் இல்லைன்னா இந்த தண்ணி சாறு மாதிரி வேக வச்சு சாப்பிட்ருங்க இப்போ கொஞ்சம் ஏஜ் ஆனவங்களாம். ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.